ட்விட்டரில் எப்போ பார்த்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணிட்டு இருப்போம்னா, ஒரு போஸ்ட் போடுவோம்ல, ரஜினி சார் கமல் சார் அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கம்பேரிசன், அதுக்கப்புறம் ஆக்டிங் கம்பேரிசன், அப்புறம் டெக்னிக்கல் நாலேஜ் கம்பேரிசன், அப்புறமேட்டு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய மனநிலையை புரிஞ்ச கம்பேரிசன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள், அரசியல் அப்படி நிறைய விஷயங்கள் வந்து கம்பேர் பண்ணுவோம். அப்போ நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, லுக்கை பொறுத்த வரைக்கும் யாரோ வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான லுக்கு தான், நார்மலான ஒரு மனுஷன் தான், ஆனால் அவருக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய அளவுக்கு பில்டப் கொடுக்குறான்னு தெரியல, கமல் சார் வந்து பயங்கர லுக்காக இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேன். என்னென்னா, கமல் சார் வந்து ஒரு ஆண் அழகன், எப்படி இந்த பாடி பில்டர் மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆண் அழகன், ரஜினி சார் வந்து ஆண்களின் அழகன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படின்னு எது போட்டிருந்தேன் நான். என்னென்னா, ஒரு இப்போது சாமானிய மக்களுக்குள்ளேருந்து வந்த ஒரு மனுஷன் ஒரு கண்டக்டர் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி. கமல் சாருக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கமல் சார் பிறவி நடிகன், பிறவிலேயே அவர் வந்து பிறந்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜாவோட அரண்மனையில் தான் கமல் சார் பிறந்தாராம். நீங்கள் கமல் சார் அதை பற்றி சொல்லிக்காரு, அரண்மனையில் தான் கமல் சார் வந்து பிறந்தார். அந்த ஃப்ரெண்டு, அந்த அரண்மனை சார்ந்தவங்க வந்து அவரோட ஃப்ரெண்டு ஜமீன்தாரோட எப்படி சொல்கிறது, அவங்களுடைய ஃபேமிலி வந்து ஃப்ரெண்டுன்னு வைங்களேன், அந்த அரண்மனையில் தான் அவர் பிறந்தார். சின்ன வயசுலேருந்து 5 வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்குள்ளே இருக்கார். கிட்டத்தட்ட 65 வருஷத்துக்கு மேலே சினிமாக்குள்ளே இருக்கார். கமல் சார் வந்து ஒரு பிறவி நடிகர், நடிப்புக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான மனுஷன். அது யாருக்குமே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி அழகு அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரெண்டு விதமாக வந்து நம்ம பிரிக்கலாம். நீங்கள் வந்து வெள்ளையாக இருக்க வந்து அழகாக இருக்கான், இல்லை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா கலராக அப்படியே வந்து எம்ஜிஆர் மாதிரி கலரில் இருந்தால் அழகாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. ரஜினி சார் வந்த பிறகு தான் சினிமாக்குள்ளே கருப்பாக இருக்கவங்ககிட்ட ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ரஜினி சாரோடைய அந்த துருத்துரு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சுறுசுறுப்பு, அந்த ஸ்டைல், அந்த ஸ்வாகுன்னு சொல்கிறாங்களா, அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணுச்சு. நீங்கள் போக்கிரி ராஜா படம் எடுத்துங்க, நான் நிறைய உதாரணம் சொல்லுவேன், இதை வந்து பயங்கரமான ஒரு டீட்டெயில்னு சொல்லுவேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சில படங்களை பற்றி சொல்கிறேன். போக்கிரி ராஜா படத்தில் போக்கிரிக்கு போக்கிரி ராஜான்னு ஒரு பாட்டு வரும், ராதிகா கூட டான்ஸ் ஆடுற மாதிரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி திரும்பி இப்படி தலையாட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த முடி ஆடுற அந்த விஷயம் வந்து அந்த லுக் இருக்குல்ல, அதை வந்து ஒருத்தர் வந்து ஃப்ரீஸ் பண்ணி என்கிட்ட ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருந்தேன். இது வந்து நம்ம ஃபோனில் பண்ணுறனால சில விஷயங்களை வந்து உங்களுக்கு ஸ்டில்லாக வந்து காட்ட முடியாது. அந்த லுக்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்து மிரண்டுருக்கேன். இது ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்குல்ல, அவருடைய கண்கள் வந்து மிகப்பெரிய அட்ராக்ஷன், அது ஒரு பக்கம் இருக்கும். அதை தாண்டி அந்த முடியோட அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த பரட்ட முடி அப்படிங்கிற விஷயம். நீங்கள் வந்து படிக்காதவன் படத்துலையா இருக்கு, படிக்காதவன் படத்தில் ரொம்ப செம்மையாக இருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் தம்பிக்கு எந்த ஊருங்கிற படமாக இருக்கட்டும். அதே மாதிரி ராஜா சின்ன ரோஜா படம், அதை விட பயங்கரம்னா ராஜாதி ராஜா படத்தில் வந்து ஒரு பாட்டு மலையாள கரையோரம் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அதில் வந்து ரஜினி சார் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு வந்து போவார். செம்ம அழகாக இருப்பார் அந்த இதில். அவர் என்னென்னா ஒரு சிம்பிளான விஷயம் தான் அவர்கிட்ட இருக்கும். அவரோட லுக்கில் ஒரு அழகு இருக்கும். அவர் பார்த்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து நிறைய பேருக்கு அந்த க்ளோஸ்அப் ஷாட்னு ஒன்று வைப்பாங்க, கண்ணு வரைக்குமே க்ளோஸ்அப் பார்க்குறது. அப்போ அந்த ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தால் அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபோக்கஸில் வந்து காட்டும்போது அந்த ஆக்ஷனு அந்த லுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்தால் அந்த ஷார்ட்டே வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரஜினி சாருக்கு நிறைய க்ளோஸ்அப் ஷாட் வந்து வைப்பாங்க. ஏன்னா அந்த கண்கள் வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். சில் அவுட்லேருந்து ரஜினி சாரோட நிழலே அழகுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் என்னத்தை போய் வந்து ரஜினி சாரை போய் அவருடைய லுக்கை பற்றி பேசுறது, ஏன் அண்ணாமலை படத்தில், பாஷா படத்தில், படையப்பா படத்தில், எந்த திரைப்படத்தில் வந்து ரஜினி சார் வந்து நீங்கள் வந்து யாரை வேணால் போய் கேளுங்க, ஒரு உங்களுக்கு ரஜினி பிடிக்குமா கமல் பிடிக்குமாங்கிற ஒரு சாதாரண வார்த்தை கேளுங்க. ஏன் பிடிக்குங்கிறதுலாம் கேட்காதீங்க. ரஜினி பிடிக்குமா கமல் பிடிக்குமா? சினிமாவில் நடிகரா ரஜினி மாதிரிலாம் யாரும் வர முடியாது அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. கமல் சார் மாதிரி யாரும் நடிக்க முடியாது. ரெண்டு விஷயம் இருக்குது. கமல் சார் வந்து ஒரு நடிகன், ஒரு டெக்னீஷியன். ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெய்னர். நீங்கள் வந்து வசூல் ரீதியான ஒரு டிஸ்கஷனில் அதே மாதிரி மக்களை வந்து தேட்டருக்கு இழுக்கிறதுக்கு உண்டான விஷயம் இருக்குல்ல, அது ரெண்டையுமே ரஜினி சார் கூட நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நாயகன் திரைப்படமும் மனிதன் திரைப்படமும் வருது. மனிதன் திரைப்படம் வந்து பக்கா கமர்ஷியலான படம் தான். மனிதன் திரைப்படத்தில் முதல் பாட்டு வரும்ல, வானத்தை பார்த்த பூமியை பார்த்த அந்த பாட்டாக இருக்கட்டும், அந்த பாட்டுலேயே தாறுமாறாக வந்து அவர் லுக்கில் இருப்பார். அந்த ஒரு Black and yellow checked shirt இருக்கும், அது பயங்கர லுக்கில் இருப்பார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச லுக் அது. மனிதன் படத்தில் வர அந்த சாதாரண ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், ஒரு கமர்ஷியல் சினிமா. அந்த சினிமா நாயகன் அப்படிங்கிற ஒரு கல்ட்டு கிளாசிக்கான மூவியை வந்து தாண்டி வந்து கலெக்ஷன் பண்ணுது. நீங்கள் புரிஞ்சுக்கங்க, நீங்கள் வந்து மக்கள் வந்து இந்த படத்தையும் ரசிப்பாங்க, இந்த படத்தையும் ரசிப்பாங்க. ஆனால் எதை அதிகமாக ரசிப்பாங்க? மக்களை கவர்கின்ற படத்தை அதிகமாக ரசிப்பாங்க. ரஜினி சார் வந்து ஒரு என்டர்டெய்னராக ஒரு மிகப்பெரிய ஒரு கவர்ச்சி வந்து அவர்கிட்ட இருக்குது. கமல் சார் வந்து ஒரு நடிப்பின் அரக்கன் மாதிரி, நடிப்பில் வந்து அவருக்கு வந்து பயங்கரமான பல விஷயங்கள் வந்து அவர் கற்றுக்கிட்டவர். அதில் கரை சேர்ந்தவர்னு வைங்களேன். டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு தக் லைஃபில் தான் அவருடைய நடிப்பு எனக்கு பிடிக்காம போச்சே தவிர, நீங்கள் நாயகன் படம், அதே மாதிரி ஆளவந்தான் திரைப்படம், அதே மாதிரி மைக்கேல் மதன காமராஜன், இப்படி நிறைய படங்கள் இருக்குது. நீங்கள் வந்து கமல் சாருடைய அழகு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து குணா படத்தில் வந்து அவர் வந்து பிளாக் மேக்கப்பில் வந்து அவர் இருப்பார். அந்த லுக்கில் இருக்கிற அந்த அழகு வேறு எந்த படத்துலையுமே கிடையாது. அன்பே சிவத்தில் வந்து அந்த ஃபேஸில் அந்த அடிபட்டுறதுக்குள்ள அந்த லுக்குக்கு நிகர் எதுவுமே கிடையாது. கமல் சாருடைய அழகுங்கிறது வந்து திரையில் எது வந்து நிர்ணயிக்குதுன்னா அவர் போடுகின்ற மெனக்கடல்கள் வந்து நிர்ணயிக்குது. ரஜினி சாருடைய அழகு அப்படிங்கிறது வந்து திரையிலையும் சரி எங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா, ரஜினி சாரை வந்து அந்த ஃப்ரேமில் அந்த லுக்கில் நீங்கள் எங்கே பார்க்க முடியும்? திரையில் மட்டும்தான் பார்க்க முடியும், தரையில் பார்க்க முடியாது. தரைக்கும் திரைக்கும் ஒரு இமாலய வித்தியாசம் இருக்கும். இப்போது டை அடிக்காமல் ரஜினி சாமானிய லுக்கில் வந்து ரஜினி சார்னால வந்து ஒரு எல்லா மேடைகளையுமே வந்து அலங்கரிக்க முடியும். கமல் சார்னாலேயோ விஜய் சார்னாலேயோ எல்லாருமே அதை அலங்கரிக்க முடியாது. ஏன்? ரஜினி அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு will power வேணும்னு சொல்லி என்ன சல்மான் கான் ஒரு வாட்டி கேட்கும்போது, நீங்கள் வந்து நார்த் இந்தியாவுடைய வந்து ஒரு ரஜினிகாந்த்னு உங்களுக்கு சொல்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து சல்மான் கான் கேட்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார். அது இன்னும் என்றைக்குமே நான் மறக்க முடியாது. இன்னும் பல மைல் தூரம் நம்ம அதுக்காக போக வேண்டியது இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ரஜினி சார் வந்து ஹீரோ ஆஃப் ஸ்க்ரீன். எப்படின்னா நீங்கள் திரையில் வந்து ரஜினி சார் வந்து ஹீரோ கிடையாது, நிஜ லைஃப்பில் ஒரு ஹீரோ. ஏன்னா நீங்கள் வந்து திரையில் வந்து பயங்கரமான லுக்கில் செம்ம மேக்கப் போட்டு பயங்கரமான காஸ்டியூம்லாம் போட்டுட்டு வந்து லுக்கு காட்டுறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அது எல்லாருமே செஞ்சிட முடியும். ஆனால் நார்மல் லைஃப்பில் வாழும்போது சாமானியமாக ஒரு மேக்கப் இல்லாமல் தலையில் வந்து சொட்டை தலையோட நார்மலான லுக்கில் வந்து வர்றது, அதில் வந்து ரஜினி சார் ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பார். அவருடைய சிரிப்பு, அவருடைய அந்த அட்ராக்ஷன் பயங்கரமாக இருக்கும். நான் நேரில் பார்த்துருக்கனால நான் சொல்கிறேன், ரொம்ப நேரில் பக்கத்தில் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறனால நான் சொல்கிறேன். அவர்கிட்ட ஒரு பயங்கரமான ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. கமல் சார்ட்டே அந்த ஈர்ப்பு சக்தி இருக்குது. ஆனால் கமல் சாரை ஒரு லெஜெண்ட் அந்த கேட்டகரியில் வந்து வச்சு பார்க்குறோம். ரஜினி சாரும் லெஜெண்ட் தான். கமல் சார் நடிப்பில் வந்து லெஜெண்ட், ரஜினி சார் என்டர்டெயின்மெண்ட் லெஜெண்ட். ரெண்டு பேரும் ரெண்டு இமயம். எப்படின்னா இமயமலையில் ரெண்டு சிகரங்கள் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து ரஜினி சாரும் கமல் சாரும் ரெண்டு பேருமே ரெண்டு எவரெஸ்ட். ஒன்று நடிப்போட எவரெஸ்ட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டோட எவரெஸ்ட். இதை வந்து ரஜினி சாரோட ரசிகனாக நான் சொல்லிடுறேன். ஆனால் பல கமல் சாரோட ரசிகர்கள் வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆன்லைனுக்குள்ள வந்து சண்டை போடுறவங்க ரஜினி சாரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயுமே ஒரு மாதிரி அவருக்கு வந்து கமல் சார் அளவுக்கு டெக்னிக்கல் நாலேஜ் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு, டெக்னிக்கல் நாலேஜ் அது தேவையில்லை. முதல்ல ஒரு ஆக்டருக்கு டெக்னிக்கல் நாலேஜ் அவ்வளவு தேவையில்லை. தனக்கு என்ன கொடுக்குறாங்களோ அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சால் போதும். அந்த வேலையை வந்து செய்யறதுக்கு தன்னை சுற்றி இருக்கிற கம்யூனிகேஷனை உருவாக்குனா போதும். அதுதான் ஒரு நடிகனோட முக்கியமான வேலை. அதை ரஜினி சார் ரொம்ப அற்புதமாக பண்ணுறாரு. அதனால தான் இப்போ வந்த ஜென்ரேஷன் வரைக்குமே ரஜினி சார்னால கூட வந்து ஈஸியாக வந்து இணைய முடியுது. இப்போ கமல் சார் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் கூட வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து இணைஞ்சு பண்ண படம் இது விக்ரம் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா படங்களுமே ஏதாவது ஒரு இயக்குனர் கூட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து தான் உள்ளே வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் படம் கமல் சாரே வச்சு டைரக்ஷன் பண்ணவங்க அப்படின்னு பல டைரக்டர் வந்து இப்போ கடந்த 10-15 வருஷத்தில் கிடையாது. ரெண்டாவது படமே தூக்கி கொடுத்ததே கிடையாது. எப்படின்னா நம்மளோட கார்த்திக் சுப்புராஜ் வந்து நார்மல் படம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் அப்படின்னு பயங்கரமான வந்து கலெக்ஷன் பண்ண படம் கொடுத்தது கிடையாது. அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா படம் கொடுக்குறாரு. அதே மாதிரி நம்மளுடைய ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் திரைப்படம்லாம் 30 கோடிக்குள்ளே தான் கலெக்ஷன். அந்த படத்து அந்த மாதிரி ஒரு அந்த இயக்குனருக்கு ஒரு மிகப்பெரிய படத்தை வந்து கொடுக்குறாரு. லோகேஷ் கனகராஜுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நெல்சன் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருந்தாரு. அப்போ கூட அதுக்கப்புறமேட்டு இந்த படம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எப்படின்னா அடுத்த ஜென்ரேஷனில் இருக்கிற இயக்குநர்கள்கிட்ட ஒர்க் பண்ணுற அந்த கம்யூனிகேஷன் இருக்குல்ல, அது ரஜினி சாருக்கு மிக மிக அற்புதமாக வந்து அவருக்கு வரும் அந்த கம்யூனிகேஷன். யாராவது ஒருத்தவங்க ரஜினி சார் வந்து அவருக்கு வந்து அணுகிற விதம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு லெஜண்ட் தன்மையில் அணுகிறாரு, அவர் வந்து ஒரு பெரிய மாசான ஒரு ஹீரோ அந்த மனநிலையில் அணுகிறாரு அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேள்வி பெற்றிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் அமீர்கான் சார் ஏதாவது ஒரு படத்தில் வந்து அதாவது வேற ஒரு லாங்குவேஜ் படத்தில் நான் வந்து கதையே கேட்க மாட்டேன், ரஜினி சார் கூட நான் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரே வார்த்தைக்காக நடித்து அமீர்கான் மாதிரியான ஒரு மிகப்பெரிய லெஜெண்டை நடித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒருத்தர் நிறைய பேர் வந்து டிஸ்கஷன் உருவாக்குனாங்க. எது ரஜினி, நிறைய பேர் டிஸ்கஷன் பேசினாங்க. என்னென்னா நிறைய இண்டஸ்ட்ரியிலேருந்து ரஜினி சார் வந்து உள்ளுக்குள்ள வந்து நடிக்க வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. அதை வந்து நிறைய பேர் வந்து மல்டி ஸ்டாரிங்கில் வந்து தான் ரஜினி சார் நடிக்கிறார் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. எல்லா திரைப்படங்களும் வருகின்ற படங்கள் மல்டி ஸ்டாரிங் படங்கள் தான். ஏன் லியோ படத்தில் வந்து மல்டி ஸ்டாரிங் கிடையாதா? இல்லை வந்து குட் பை ரங்கிலியில் வந்து மல்டி ஸ்டாரிங் எல்லாத்துலேயுமே இருக்குது. அவங்க அவங்களுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி ஆர்டிஸ்ட் உள்ளே கொண்டு வர முடியும். ரஜினி சார் மாதிரியான ஆள் இருக்கிறனால தான் பாலகிருஷ்ணா உள்ளே வராரு, மோகன்லால் உள்ளே வராரு, சிவராஜ் உள்ளே வராரு, எல்லாருமே உள்ளே வராரு. ஏன் நம்ம நாகார்ஜுனா இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு அமீர்கான் சார் உட்பட எல்லாரும் உள்ளே வராங்க. அவரை தவிர வேறு யார் வந்து உள்ளுக்குள்ளே இருந்தாலுமே அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் உள்ளுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அது எதனால் வருது அப்படின்னா ரஜினிகாந்த் அப்படிங்கிற மனிதனுடைய மனசு சினிமாக்குள்ளே சுமந்து கொண்டு இருக்கின்ற அழகுனால.
ரொம்ப சிம்பிளாக கடைசியில் ஒரு வார்த்தையில் முடிக்கிறேன். ரெண்டு பேருமே அழகானவங்க அப்படிங்கிறது வந்து என்னுடைய முழு மனசுக்கு தெரியும். அதை ஒவ்வொரு ரசிகர்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அதை புரிஞ்சுங்க. 1995 வந்து ரஜினி சார் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதில் வந்து ஒரு வார்த்தைகள் வந்து ஒரு கேள்வி பதில் மாதிரி ஒரு இன்டர்வியூ. அதில் வந்து ஒரு கேள்வி வந்துச்சு, நீங்கள் ஏன் திரையில மட்டும் ரொம்ப அற்புதமாக இருக்கீங்க, ஆனால் நிஜ வாழ்க்கையில் வரும்போது ஏன் வந்து சாதாரணமான ஒரு லுக்கில் வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ரஜினி சார் ஒரே வார்த்தை சொன்னார், நீங்கள் என்னை விரும்புறது வந்து என்னுடைய வெளித்தோற்றத்துடைய அழகை வச்சு என்னை விரும்பலை அப்படின்னு எனக்கு தெரியும், என்னுடைய மனசை நினை வச்சு தான் நீங்கள் என்னை விரும்புறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் நான் நிஜ வாழ்க்கையில் வந்து நடிக்கணும் அப்படிங்கிற மனநிலையிலையோ இல்லை வந்து திரையில் இருக்கிற மாதிரி நிஜ வாழ்க்கையில் காட்டிக்கணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு ஏற்படலை அப்படின்னு வந்து ரஜினி சார் சொன்னார். இதுதான் நான் கேட்ட கேள்விக்கும் அந்த யார் அழகு அப்படிங்கிறதுக்கு உண்டான கேள்விக்கு உண்டான பதில் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக சரி கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க tamilcinema.